வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸை பார்த்துருவோம். ஐம்பத்தெட்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்ற தமிழர் தின விழா. உலகில் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் தாய் தமிழ்நாட்டை மறவாதீர். வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள். நாசிக்கில் பிரசித்தி பெற்ற ராமர் கோவிலில் பிரதமர் மோடி வழிபாடு. பஜனை பாடியதுடன் கோவில் வளாகத்தையும் சுத்தம் செய்தார். மகனை கொன்ற பெண் தொழிலதிபர் எழுதிய கடிதம் சிக்கியது. கைப்பையில் இருந்து போலீசார் கைப்பற்றினார்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு எட்டாயிரம் கோடி வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரிய பொதுநல மனு விசாரணைக்கு ஏற்காமல் தள்ளுபடி செய்தது சுப்ரீம் கோர்ட். மேற்கு வங்காளத்தில் மந்திரி எம்எல்ஏ வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை. சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு உள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு தள்ளுபடி. சென்னை கோர்ட் உத்தரவு. கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் முப்பது லட்சமாக உயர்வு. கூட்டுறவுத்துறை முடிவு. சென்னையில் பொங்கல் கொண்டாட்டத்தில் கல்லூரி மாணவர்கள் ரகளை, பாட்டில் குத்து. பெருந்தலைவர் காமராஜுடன் மோடியை ஒப்பிடுவதா? அண்ணாமலைக்கு கே பி முனுசாமி கண்டனம். சாலையை கடக்க செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் மோதி அக்காள் தங்கை பலி. இன்ஜினியரிங் மாணவர்கள் இரண்டு பேர் கைது. பாரியூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவில் தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மான நஷ்டீடு வழக்கு எடப்பாடி பழனிசாமியின் சாட்சியம் ஐகோர்ட்டில் தாக்கல். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மண் பொம்மை தயாரிக்கும் பணி தீவிரம். தொழிலாளர்கள் நலன் நிதியை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும். உதவி ஆணையர் தகவல். தனிப்பட்ட முறையில் பதிவிறக்கம் செய்து ஆபாச படங்களை பார்ப்பது குற்றமல்ல. ஐகோர்ட் அதிரடி தீர்ப்பு. சொத்துக்குவிப்பு வழக்கில் மூன்றாண்டு சிறை தண்டனை. முன்னாள் அமைச்சர் பொன்முடி சிறையில் சரணடைவதில் இருந்து விலக்கு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னையில் இருந்து அந்தமானுக்கு சென்றபோது மாயமான விமானத்தின் பாகங்கள் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிப்பு. சென்னை அருகே கடலுக்கு அடியில் நீர்மூழ்கி வாகனம் படம் பிடித்தது. சென்னை அருகே நடுக்கடலில் இந்தியா ஜப்பான் கடலோர பாதுகாப்பு படைகள் கூட்டு பயிற்சி. ஒன்பது கப்பல்கள், மூன்று விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் அணிவகுத்தன. இன்னைக்கு ரெண்டு அடிஷனல் இருக்கு. மும்பையில் பதினெட்டாயிரம் கோடியில் அமைக்கப்பட்ட மிக நீளமான கடல் பாலம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். பொங்கல் மண்பானையிலா எவர் சில்வர் பாத்திரத்திலா? இல்லத்தரசிகள் கருத்து. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இருபத்தைந்து தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும். செயல்வீரர்கள் கூட்டத்தில் அண்ணாமலை பேச்சு. புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட விழிப்புணர்வு பிரச்சாரம். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல். செங்கடலில் கப்பல்களை தாக்கியதற்கு பதிலடி. ஏமன் கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல். உக்ரைனுக்கு இருபத்தி ஆறாயிரம் கோடி ராணுவ உதவி. இங்கிலாந்து பிரதமர் அறிவிப்பு.
சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகை பூ கிலோ மூணாயிரத்தி அறுபதுக்கு ஏலம். ம் ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.